வணக்கம் நண்பர்களே. dec12 அன்னைக்கு வந்து நிறைய அதிரடி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய என்ன jailer2 படத்தோட அப்டேட்டு, அதே போல் 173 தலைவர் 173 அந்த படத்தோட அப்டேட்டு இப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். கூடவே வந்து வேறு ஒரு அதிரடி அப்டேட், அது கடந்த 2-3 நாட்களாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்னா, ரஜினியினுடைய இந்த 75வது ஆண்டு பிறந்த தினத்தை சிறப்பிக்கும் வகையில் அவருடைய மெகா பிளாக் பஸ்டர் படமான படையப்பா திரைப்படத்தை மீண்டும் மறுவெளியீடு செய்வதற்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அந்த செய்தி வந்தவுடனே பல நண்பர்கள், பல ரசிகர்கள் வந்து ஐயோ வேண்டாங்க, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ரசிகர்களுடைய நீண்ட நாள் கனவு என்னன்னா, இந்த படையப்பா திரைப்படத்தை மீண்டும் திரையரங்குக்கு கொண்டு வரணும். ஏன்னா சில படங்கள் வந்து மறுவெளியீடு அப்படிங்கிறதுக்கு வேண்டாம், எதுக்கு மறுவெளியீடு, அதான் டிவியில் நிறைய பார்த்துட்டோமே, சிடியில் பார்த்துட்டோமே, இல்லை யூடியூப்ல இருக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சில படங்கள் தான் பக்கா தேட்டர் மெட்டீரியல், இதை தேட்டரில் தான் நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அப்படி நினச்ச படத்தில் நம்பர் 1 படம் எதுன்னா படையப்பா தான். காரணம், அந்த படம் வந்து பெரிய படம், 3 மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய அந்த படத்தின் முதல் காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரைக்கும் எல்லா காட்சிகளையுமே பக்கா மாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதிலும் ரஜினியுடைய அந்த வேகம், நடிப்பு, அது அத்தனையும் வந்து ரசிகர்களை அப்படியே அவர் பக்கம் ஈர்த்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படையப்பா திரைப்படத்தை எப்படியாவது வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ச்சியாக ரஜினிக்கு கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. ஏன் மற்ற படங்களுக்கு இல்லாமல் இதுக்கு அவர்கிட்ட கோரிக்கைன்னா, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் Superstar Rajinikanth அவர்கள் தான். அருணாச்சலா கிரியேஷன்ஸ் அப்படின்ற அந்த பேனரில் அவர் வந்து சொந்தமாக தயாரிச்சிருந்த படம் இது. இந்த படம் பற்றி நிறைய செய்திகள், அதிசயமான செய்திகள் எல்லாமே, இப்படியெல்லாம் கூட நடக்குமா, இப்படியெல்லாம் டிக்கெட் விற்குமா, இப்படியெல்லாம் ஒரு ப்ரொடியூசர் சம்பளம் கொடுப்பாரா, இப்படியெல்லாம் வந்து பல செய்திகளை வந்து அந்த படத்தில் பணியாற்றியவர்கள் தொடர்ச்சியாக பகிர்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதில் நான் 1-2 சொல்கிறேன். இந்த இத்தனை நாள் வந்து அந்த கோரிக்கையை ஏனோ தெரில ரஜினி அவர்கள் இதை பெரிதாக வந்து அவர்கள் காது கொடுத்து கேட்கல. மாறாக தன்னுடைய இன்னொரு சொந்த படமான பாபா திரைப்படத்தை அவர் ரீ ரிலீஸ் பண்ணார். பாபாவும் பக்கா ஒரு தேட்டர் மெட்டீரியல் தான், அது திரையரங்கில் பார்த்து அனுபவிக்க வேண்டிய ஒரு திரைப்படம். அதில் இருக்கிற மாஸ் காட்சிகளெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அந்த படத்தை வந்து ரஜினி அவர்கள் கொஞ்சம் ரீஎடிட் பண்ணி ஒரு 20-25 நிமிட காட்சிகளை நீக்கிட்டு வந்து மீண்டும் அதை வந்து ரிலீஸ் பண்ணார் கடந்த 2023. அது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. மிகப்பெரிய மழை காலத்தில் வெளியான படம் அது. ஆனாலும் Superstar Rajinikanth அவர்கள் மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு அந்த படத்துக்கான வசூல் அமைந்தது. அவரே வந்து பல அந்த படத்தை வெளியிட்ட தயாரிப்பாளர்கள், விநியோகம் செய்தவர்கள், இதற்கான ஏற்பாடுகளை செய்த கலைப்புலி எஸ் தானு, அவங்க அத்தனை பேருக்கு வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு ஒரு சின்ன உறுத்தலாக இருந்தது. இந்த படம் வெளியான போது அதுக்கு கிடைச்ச விமர்சனங்கள், அதே போல் அந்த படத்துக்கு எழுந்த சில எதிர்வினைகள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் எனக்கு அதில் வந்து அதிருப்தியாக இருந்தேன். பட் இப்போ வந்து அதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தை மக்கள் கொண்டாடிட்டாங்க, அந்த அளவுக்கு வரவேற்றிருக்காங்க அப்படின்னு ரஜினியே சொன்னதை பலர் சொன்னாங்க. குறிப்பாக கலைப்புலி தானு அவர்கள் தெரிவிச்சிருந்தார். ஸோ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாரு, ஏன் படையப்பா மட்டும் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது இந்த ஆண்டு ஆரம்பத்திலேயே கூட வந்து சிலர் சொல்லியிருந்தாங்க, இந்த படம் படையப்பா வந்து மீண்டும் வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ரஜினிக்கு அவரது மனதுக்கு நெருக்கமான அவரது படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 படம் இருக்கும். அந்த படத்தில் இந்த படையப்பா முக்கியமான படம். ஏன் அவ்வளோ முக்கியம் அந்த படத்துக்கு அப்படின்னா, தமிழ் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸ் வரலாறுன்னு இருக்குல்ல, அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணுச்சு இந்த படையப்பா. இப்போது படையப்பா வசூல் பண்ண அந்த கலெக்ஷனு, அதே போல் படையப்பாவுக்கு வந்த அந்த மக்கள் திரள், இது எல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற பணமதிப்போட ஒப்பிட்டு பார்த்தா இந்த 1000 கோடியை அசால்ட்டாக அடித்த படம் அப்படின்னா இந்த படையப்பா சொல்லலாம். இத்தனைக்கும் வந்து இது 1000 தேட்டரில் ரிலீஸ் ஆகலை, உலகமெங்கும் ரிலீஸ் ஆகலை, குறிப்பிட்ட சில நாடுகள் ரிலீஸ் ஆச்சு. இங்கே தமிழ்நாட்டில் 100க்கும் அதிகமான சென்டர்ஸ், அதெல்லாம் சென்டர்ஸ்ன்னு தான் சொல்லுவோம், அந்த சென்டர்ஸில் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் வசூல் மழைன்னா வரலாறு காணாத வசூல் மழை இந்த படம். இந்த படத்தினுடைய படப்பெட்டியை ரசிகர்கள் யானை மீது வைத்து ஊர் ஊரா ஊர்வலமாக எடுத்து சென்ற திரையரங்குகளில் திரையிட்டாங்க. அதே போல் நம்ம பாஷாவை நம்ம கொண்டாடுறோம்ல, பாஷா மிகப்பெரிய வசூல், முத்து மிகப்பெரிய வசூல், அருணாச்சலம் அண்ணாமலை மிகப்பெரிய வசூல், அருணாச்சலம் மிகப்பெரிய வசூல்னு சொல்கிறோம்ல. இந்த படங்கள் எல்லாமே ஒவ்வொரு வகையில் ரஜினிக்கு ஒரு தனி சிறப்பு மிக்கவையாக பார்க்கப்படுது. ஒன்று, அது வந்து அந்த ட்ரெண்டை மாற்றிருக்கும், அல்லது வசூலில் புது சாதனை படைச்சிருக்கோம், அல்லது ரஜினி சாருடைய அந்த சம்பளத்தையே வந்து அது அடியோட மாற்றி இருக்கும், அல்லது மக்கள் அதிகமாக பார்த்த படமாக இருக்கும். இப்படி எந்த கேட்டகரியில் பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து அது ஒரு தனி ஹிஸ்ட்ரி வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம் தமிழ் சினிமாவில். அப்படி பார்த்தா இந்த படையப்பா திரைப்படம் ஒரு கதையாக, ஒரு படமாக, படத்தினுடைய வசூலாக, படத்துக்கு வந்த ரசிகர்கள் கூட்டமாக இருக்கட்டும், அனைத்து வகையிலுமே வந்து மிகப்பெரிய சாதனையை இந்த படம் செஞ்சிருந்தது. இந்த படத்துக்கு எப்படி சம்பளம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே இந்த படத்தின் தயாரிப்பு நிர்வாகியாக இருந்த PL Thenappan அவர்கள் பல பேட்டிகளில் சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படத்துக்கு தயாரிப்பாளர் Rajinikanth, ஒப்பந்தம் செய்த அந்த நடிகர்கள் அவர்கள் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்து ரிலீஸுக்கு முன்னே வந்து கணக்கு வழக்கெல்லாம் செட்டில் பண்ணுறாங்க. பார்த்தா வந்து எஸ்டிமேஷன், அதாவது படம் தயாரிப்பதற்கு போட்ட அந்த பட்ஜெட்டை விட சில கோடிகள் வந்து அதிகமாக கையில் நிற்கிது. போட்ட பட்ஜெட்டுக்குள்ளேயே படத்தை எடுத்துட்டாங்க. எவ்வளோ பிரம்மாண்ட படம், எவ்வளோ நட்சத்திரங்கள், எவ்வளோ பெரிய இயக்குநர்கள், எவ்வளோ ஜாம்பவான் நடிகர்கள் படத்தில், இவ்வளோ பேர் இருந்தும் போட்ட பட்ஜெட்டுக்குள்ளே படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்கன்னா அதுதான் தமிழ் சினிமாவோட பொற்காலம். அப்படி ஒரு பொற்காலத்தில் வந்த படம் இந்த படையப்பா. அந்த கணக்கு வழக்கை பார்த்துட்டு கையில் மீதம் இருந்த சில கோடிகளை அந்த படத்தில் நடித்த நடிகர்கள், பணியாற்றிய அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் ஒரே இரவில் விடியறதுக்குள்ள நீங்கள் செட்டில் பண்ணிடணும் அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்காரு. ஏன் அடுத்த நாள் பண்ணால் என்ன ஆகும்? அடுத்த நாள் ஏன் பண்ணக்கூடாதுன்னா அடுத்த நாள் மனசு மாறி, இன்னைக்கு நான் இந்த தொகை, எனக்கு மிச்சமான இந்த தொகை என் படத்தில் பணியாற்றிய எனது தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்களுக்கு தான் சேரணும் அப்படின்னு என் மனசு சொல்லுது. இது மாறுறதுக்கு முன்னே போய் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் விடிய விடிய வந்து இந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை பேருக்கும் அவர்களுக்கு பேசியதை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிக சம்பளம் கொடுத்து அவங்கள திக்குமுக்காட வச்சிருக்காரு Superstar Rajinikanth. ஸோ அதே போல் இந்த படத்துக்கான அந்த படப்பிடிப்பு நடந்த பகுதிகள் அதெல்லாம் மைசூர், கர்நாடகா பகுதியில் பக்கத்தில் நடந்திருக்கு. அங்கு இப்போ மாதிரி வந்து ஏஐ அல்லது சிஜி அதெல்லாம் இல்லை, எல்லாமே வந்து ஆர்கானிக். நீங்கள் அந்த படத்தில் எவ்வளோ க்ரௌடு வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட கிளைமாக்ஸில் அந்த திருமணத்தை நிறுத்துவதற்கு ரஜினிக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கிற அந்த கூட்டம் பார்த்து வரிசை வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு கட்சியினுடைய பேரணிக்கு போவது போல் வருவாங்க. அது அத்தனையும் உண்மையாக திரட்டப்பட்ட கூட்டம். அவங்க அத்தனை பேருக்கும் சம்பளம், அத்தனை பேருக்கும் சம்பளம் கொடுத்தோம் இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுங்கிறது இவ்வளவு எக்கானமியாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த படத்தினுடைய விமர்சனம், இந்த படத்தில் நடித்தவங்க, இதை பற்றியெல்லாம் நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஆனால் இப்போ இந்த படம் சூப்பர் ஸ்டாருடைய 50வது அந்த பொன்விழாவை கொண்டாடுகிற வகையிலும் அவரது 75வது பிறந்த நாளை கொண்டாடுகிற வகையிலும் தமிழகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ண போது அந்த தகவலை வந்து ரஜினியினுடைய மகள், இளைய மகள் சௌந்தர்யா வந்து இன்னைக்கு அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டலில் அறிவிச்சிருக்காங்க. இதுவரை இல்லாத ஒரு செலிப்ரேஷனாக, மறுவெளியீடுனா நீங்கள் பல பேருடைய படங்கள் மறுவெளியிட வருது. அந்த படங்கள் அந்த நடிகர்களின் ரசிகர்களின் அந்த பலத்துக்கு ஏற்ப பெரிய ஒரு மாஸ் காட்டுது. யாரையுமே நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது இல்லை, யாருடைய ரசிகர்களையுமே வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்தந்த ரசிகர்கள் அந்த படங்களை வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது அனைத்து ரஜினி ரசிகர்களும் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு. ஸோ இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதில் பல ரசிகர்களுக்கு வந்து ஏன் இந்த படத்தை இப்போ கொண்டுறீங்க, இந்த படத்தை இவ்வளோ குறுகிய கால அறிவிப்போடு கொண்டு வரலாமா? ஏன்னா இந்த படம் அவருடைய புதிய படம், ஒரு புதிய படம் ரிலீஸ் ஆனால் எப்படி செலிப்ரேட் பண்ணோமோ அப்படி செலிப்ரேட் பண்ணோம். இவ்வளோ அவசர அவசரமாக வந்து நீங்கள் குறுகிய கால நோட்டீஸில் இந்த படத்தை நீங்கள் ஷெட்யூல் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு செல்லமாக கோச்சிருக்காங்க. பட் அவருக்கு இப்படி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா பாபாவை கூட அவர் 10 நாள் கேப்பில் தான் வந்து அவர் அறிவித்தார். 10 நாட்களுக்குள்ளே எடிட்டிங் எல்லாம் முடித்து அவருடைய குரலை ஆட் பண்ணி புது வெர்ஷனை வந்து அவர் ரிலீஸ் பண்ணிட்டார். அதனால் அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. நம்ம கொண்டாடுறதுக்கு ஒரு ரஜினி படம், அதுவும் இப்போ தளபதி வந்து எவ்வளவு குறுகிய காலத்தில் வந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரீ ரிலீஸு. அந்த படத்துக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸு அதையே நீங்கள் பார்த்தீங்க. இது அதை விட பல மடங்கு அதிக ரெஸ்பான்ஸ் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா ரஜினி படம் அது எத்தனை நாள் அறிவிப்புக்குள்ளே வந்தாலும் அந்த படத்தை கொண்டாடி தீக்கிறது அப்படிங்கிறதா வந்து பெரும்பான்மை ரசிகர்கள் மனநிலை. அது ஒரு சில ரசிகர்களுக்கு ஏன் இந்த ஒரு ஆதங்கம் அப்படின்னா, தலைவர் படம் இது பிரம்மாண்டமாக வந்து நம்ம பண்ணணும்னு நினச்சா சீக்கிரமாக வந்துருச்சு, வசூலில் ரெக்கார்டு காட்டணுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு. கவலைப்படாதீங்க, அந்த ரெக்கார்டு எல்லாத்தையுமே வந்து இந்த படம் முறியடிக்கும்.